அதாவது நமது மோடி வந்துட்டு மூன்றாவது முறையா வரப்போறார். நிச்சயம் நம்ம மு- முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, இது கார்பரேஷன் எலெக்ஷன் கிடையாது, இது முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் கிடையாது. இது நாட்டோடைய பிரதமரை, நாட்டோட பாதுகாப்பு எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ற எலெக்ஷன். லைட் எரியல, காவா சரியில்லை, ரோடு சரியில்லைங்கிறதுக்காக நம்ம ஓட்டு போற எலெக்ஷன் இது கிடையாது. நம்ம நாடு எப்படி இருக்கணும், நம்ம நாடு யார் கையில இருக்கணும், நம்ம நாட்டுல யார் அதிகமா இருக்கிறாங்க, நம்ம யாருக்கு எண்பது சதவீதம் நம்ம இந்துக்கள் தான் இருக்கிறோம். ஆனா காங்கிரஸ் இருபது சதவீதம் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களும் ஆதரவா இருக்கிறாங்க, அவங்கள நம்பி இருக்கிறாங்க. ஆனா மோடி அவங்களையும் சேர்த்து நூறு சதவீத மக்களையும் நம்பி இருக்கிறார். அவரு வெறும் இஸ்லாமியர்கள் நம்பியோ இந்துக்களை நம்பியோ கிறிஸ்தவர்கள் நம்பியோ இல்ல, எல்லாரையுமே அவர் இந்தியனா பாக்குறாரு. அதனாலதான் நாட்டோட வளர்ச்சியை அவர் எல்லாருக்கும் சமமா கொண்டு போறார். ஆயுஷ்மான் பாரத்னு ஒண்ணு கொடுக்குறாரு, இந்துக்களுக்கு மட்டுமா கொடுக்குறாரு, இஸ்லாமியருக்கும் கொடுக்குறாரு, கிறிஸ்தவருக்கும் கொடுக்குறாரு. எந்த திட்டங்களாக இருந்தாலும் நரேந்திர மோடி என்ன பண்றாரு, எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்குறாரு. முதல்ல நரேந்திர மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடு முதல்ல பாதுகாப்பா இருக்கணும், அடுத்த நாட்டை பார்த்து நம்ம பயப்படுறதை நிறுத்திட்டு நம்மளை பார்த்து அடுத்த நாடு பயப்படணும். அதுதான் அவருடைய தாரக மந்திரம். ஏன்னு கேட்டாக்கா, காங்கிரஸ் ஆட்சியில வந்துட்டு கழுத்து அறுத்து போட்டுருவாங்க இந்திய ராணுவ வீரர்களை, தெரியுமா? ஆனா இப்ப அது நடக்குதா? இப்ப நடக்குதா? இதே ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா, ஒரு போர்னு வந்ததுன்னா நாலு நாள் கூட நம்மளால சண்டை போட முடியாது எதிரி நாட்டு கூட. ஏன்னா நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது, எல்லாமே துரு பிடிச்சது, சுத்தமா எதுவுமே கிடையாது. நாலு நாள் கழிச்சு போர் முடிஞ்சா நம்ம சரண்டர் ஆகணும். யார்கிட்ட? எதிரி நாடுகிட்ட சரண்டர் ஆகணும். ஆனா இன்னைக்கு நானூறு வருஷம் ஆனாலும் சரி, நம்மளை யாரும் தொட முடியாத அளவுக்கு ராணுவ தளவாடங்களை நம்மளே உற்பத்தி பண்ணிருக்கோம். முதல்ல நம்ம ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ணுவோம், இப்ப அப்படி கிடையாது, ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி பண்றோம். இந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடிக்கு ராணுவ தளவாடங்களை நாம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிருக்கோம். அதே போல இந்த கொரோனா இன்ஜெக்ஷன், முதல்ல பாத்தீங்கன்னா இந்த மலேரியா இன்ஜெக்ஷன், இந்த தட்டம்மை, இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் நாம என்ன பண்ணுவோம், கண்டுபிடிக்கிறதுக்கே பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இல்லைன்னா வெளிநாட்டுல இருந்து வாங்குவோம். ஆனா இந்த கொரோனா இன்ஜெக்ஷனை முத முதல்ல கண்டுபிடிச்சி வேர்ல்டு அசோசியேஷன்ல இருந்து பர்மிஷன் வாங்கி அவங்க அப்ரூவல் கொடுத்து போட்ட இன்ஜெக்ஷன் நம்மளோட இன்ஜெக்ஷன், கோவேக்சின் இன்ஜெக்ஷன். அந்த கோவேக்சின் இன்ஜெக்ஷனை அமெரிக்கா என்ன பண்ணா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அவ அதுக்கு அப்ரூவல் கொடுக்கல. ஆனா மோடி என்ன பண்ணாரு தெரியுமா, அந்த கோவேக்சின் இன்ஜெக்ஷனை போட்டுக்கிட்டு தான் ஐநா சபையில போய் பேசினாரு, மாஸ்க கழட்டிட்டு பேசினாரு. அப்ப என்ன அர்த்தம், என் இன்ஜெக்ஷன் தான்டா வேர்ல்டுலயே பெஸ்ட், உன் இன்ஜெக்ஷன் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ அப்ரூவல் கொடுக்கணும்னா என்ன? நான் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு தான் வந்து பேசுவேன்னு எங்க பேசுறாரு, அமெரிக்கால ஐநா சபையில பேசுறாரு. அப்போ இந்தியாவை மேல் நோக்கி கொண்டு செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அனைத்து திறமையுமே நரேந்திர மோடி கிட்ட இருக்கு. இதுல காங்கிரஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, காங்கிரஸோட பிரதமர் வேட்பாளர் யாரு? யாரும் கிடையாது. இப்ப ராகுல் காந்தின்னு சொல்லுவாங்க, ராகுல் காந்தி மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? கிடையாது. இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்காரு அவர், கிடையாது. இப்ப எலெக்ஷன் முடிஞ்சா கிளம்பி போயிடுவாரு, தாய்லாந்து போயிடுவாரு, இல்லைன்னா இத்தாலி போயிடுவார், ஏதாவது இல்ல அமெரிக்கா போயிடுவார். ஏன்னா டயர்ட் ஆயிட்டார் இல்லையா, அது சரியாகிறதுக்காக போவார். ஆனா பாரத பிரதமர் அப்படி கிடையாது. அவர் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல நாலு மணி நேரம் தான் தூங்குறாரு, இருபது மணி நேரம் வேலை செய்யறாரு. அந்த நாலு மணி நேரம் கூட டிராவலிங்ல தூங்குறாரு. இந்த பிளைட்ல போயிட்டு வர டைம்ல பாரத பிரதமர் தூங்குறாரு, தூங்குறதே கிடையாது. மக்களுக்காக உழைக்க. ஏன்னா அவர் என்னங்க இருக்கு, அவர் இது மாதிரி பணம் சம்பாதிக்கணுமா? அவருக்கு என்ன இருக்கு, குழந்தை குட்டி இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அவருக்கு இந்தியா தான் குடும்பம். இந்தியா மக்கள் அனைவருமே சகோதர சகோதரிகள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவேகானந்தருக்கு அடுத்து விவேகானந்தர் தான் my dear பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் சொல்றாரு. இன்னைக்கு நரேந்திர மோடியும் அதைத்தான் சொல்றாரு. அதனாலதான் அவரை வாழும் விவேகானந்தர் நம்ம யாரை சொல்றோம்? நரேந்திர மோடியை சொல்றோம். ஏன்னா தமிழர்கள் மீது அவர் சொல்லியிருக்காரு, ஒரு மீ- ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, நான் தமிழராக பிறக்க அடுத்த ஜென்மத்தில் ஆசைப்படுறேன். ஏன்னா தமிழர் தான் மூத்த குடி, தமிழர்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ் மொழியை பேசணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன், தமிழ் மொழியை நான் அ- அ- சீக்கிரமா நான் கத்துப்பேன்னு சொல்லிட்டு தமிழர்கள் மீது அதிக பற்று வைத்திருக்கிறார். அது இல்லாம இந்தியா முழுக்கவே அனைத்து மாநிலத்திலுமே என்ன பண்ணிருக்காரு, திருவள்ளுவர் சிலையை நீ கர்நாடகா கூட ஓபன் பண்ணிருக்காங்க இல்லையா, அது நம்ம எடியூரப்பா தான் அதை பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே திரு திருவள்ளுவர் சிலையை நிறுவியவர் நம்ம நரேந்திர மோடி. அது இல்லாம எங்க போனாலும் சரி, வெளிநாட்டில் எங்க போனாலும் நம்மளோட இந்திய மொழியிலே தமிழ் மொழியை எடுத்து பேசுவார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் திருக்குறள்ல பேசுறாரு. அப்படி தமிழை உயர்த்தி பிடிப்பவர் யாருன்னா நம்மளுடைய நரேந்திர மோடி. அதே போல தமிழர்களின் பாரம்பரியமான செங்கோல் எடுத்துட்டு போயிட்டு பார்லிமெண்ட்ல வச்சு தமிழன் ஒரு, அதுவும் சொல்லியிருக்காரு, தமிழன் ஒருவன் பிரதமராக வரத்துக்கு நிறைய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காரு. யார சொல்றாரு தெரியுமா அவரு? annamalai அவர்களை சொல்றாரு. annamalai எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அடுத்த முறை த- அதாவது ஒரு தமிழன் பிரதமராக வருவார் அப்படின்னு annamalai அண்ணாமலையை வச்சுதான் அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு, ராஜ்நாத் சிங்கும் சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடியும் சொல்லியிருக்காரு. எனவே நம்மளாம் இன்னைக்கு என்ன பண்ணணும்னாக்கா, நீங்க ஒரு லட்சம் பேர் இருக்கீங்க இந்த சிமோகா தொகுதியிலனாக்கா ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணாம இந்த ஒரு லட்சம் ஓட்டுகளுமே நமது தாமரை சின்னத்துக்கு விழணும். அது எல்லோருமே ஒத்துழைக்கணும். ஏன்னா நமக்கு அந்த ஒரு பாதுகாப்பான நாடு வேணும், நம்ம எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும். அதுக்காக எல்லாருமே நரேந்திர மோடி ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.